வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து திற்பரப்பு அருவி. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் திற்பரப்பு என்னும் ஊரில் இருக்குது. இந்த அருவி வந்து கோதையாறுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆற்றுப்படுகையில் தான் இருக்குது. அந்த ஆறு தான் திருப்பரப்பில் வந்து அருவியாக விழுகுது. இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா குறைஞ்சது எப்படியும் ஒரு 50 அடி இருக்கும். வருஷத்துக்கு ஒரு 7 மாதம் நல்லா தண்ணி அதிகமாகவே விழுகும்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. குற்றாலத்தில் போய் நம்ம என்ன தான் குளித்தாலும் ஒரு 5 நிமிஷத்தில் வெளியே வாங்கன்னு போலீஸ்காரங்க இழுத்து விட்ருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் நான் மேலே குளித்தோம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, கூட்டமும் ரொம்ப அதிகம் கிடையாது. தண்ணியும் ஃபோர்ஸ் குற்றாலத்தோடு அதிகமாகவே இருக்குது. பழைய குற்றாலத்தில் தான் ரொம்ப ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு இல்லாட்டினாலும் மித்த அருவியை கம்பேர் பண்ணும்போது ஃபோர்ஸும் நல்லா இருந்துச்சு. நல்லா திருப்தியாக குளித்தோம். ஒரு 3 மணி நேரமாவது மினிமம் குளிச்சிருப்போம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சின்ன பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. பக்கத்துலேயே அவங்களுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் வேறு இருக்குது, சின்ன பசங்க குளிக்கிறதுக்கு. இந்த அருவியோட தண்ணி தான் ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே போய் அப்படியே ரிட்டன் வெளியே போகும். ஃபோர்ஸ் இருக்காது அந்த இடத்துல. அருவியோட தண்ணி உள்ளே வந்து வெளியே போகிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அது பக்கத்துலேயே ஒரு பூங்காவும் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கன்னியாகுமரி போனீங்கன்னா அதை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.